எளியோருக்கு இரங்குதல். அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக, அவனுக்கு கொடுக்கும்போது உன் இருதயம் விசனப்படாதிருப்பதாக. உபாகமம் 15:10. கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோவின் காலத்தில் உலகில் நிலவிய பசியை நீக்குவதற்காக விவாதிப்பதற்கு உலகத் தலைவர்கள் மாநாடு நடந்ததாம். தலைவர்கள் பல வழிமுறைகளை பற்றி விவாதித்த பின் இன்னும் 125 ஆண்டுகளுக்கு பின்னர் உலகில் யாரும் பசியால் வாடமாட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்தனராம். அப்போது குறுக்கிட்ட பிடல் காஸ்ட்ரோ, இப்போது இருப்பவர்கள் 125 ஆண்டுகளுக்கு பின்னர் யாரும் உயிரோடு இருப்பது இல்லை, எனவே இப்போது உயிரோடு இருப்பவர்கள் உயிர் பிழைக்க ஏதாவது செய்யுங்கள் என்றாராம். உண்மைதான். நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது உதவி செய்ய வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. பிறருக்கு உதவும் மனப்பான்மை நமக்கு இருக்குமெனில் அது மாபெரும் வரம் எனவும், பிறருக்காக இரக்கப்படும் சுவாபம் நமக்கு இருந்தால் அது மிகப்பெரிய அருள் வரம் எனவும் கூறலாம். இந்த இரக்கமும் உதவியும் என்றோ வருபவர்களுக்கு இருக்கட்டும் என யோசிக்காமல் இப்போது நம்மிடையே வாழும் பிறருக்கு ஆகட்டும் என்ற முடிவில் வருவதுதான் எளியோருக்கான இரங்குதலுக்கு அடித்தளமாயிருக்கின்றது. ஏனெனில் உன்னிடம் வறியவர் இல்லாது இருக்கட்டும் என்றுதான் விவிலியமும் எடுத்துரைக்கிறது. உபாகமம் 15:4. இஸ்ரேலர் ஒவ்வொரு 7ஆம் ஆண்டையும் ஓய்வு ஆண்டாக கடைபிடிப்பது வழக்கம். 7ஆம் ஆண்டில் ஒருவன் தனக்கு அடுத்திருக்கும் மனிதனுக்கு கொடுத்த கடனை திருப்பி வாங்காமல் அவனை அவன் கடனிலிருந்து விடுவிக்க வேண்டும் என திருமறை கற்றுத்தருகின்றது. ஏற்ற தாழ்வற்ற சமூகத்தை நாம் உருவாக்க முதலில் நாம் எளியவர்களுக்கு இரங்கும் குணத்தை வளர்த்த வேண்டும். இயேசுவோடு வாழ்வோரால் மட்டுமே ஏழைகளுக்கு இரங்கும் சிந்தனையை உருவாக்க முடியும். ஏனெனில் இயேசு ஏழைகளோடு வாழ்ந்தார், ஏழைகளோடு பேசினார், ஏழைகளோடு உரையாடினார், ஏழைகளோடு உணவருந்தினார். எப்போதும் ஏழைகளை வெறுத்ததே இல்லை. இயேசு தமது பணிவாழ்வில் ஏழைகளை எப்போதும் அங்கீகரித்தார், அவர்களை அன்பு செய்தார். ஜெபம். இரக்கமிகு இறைவா, இவ்வுலகில் இறைமகனாக வாழ்ந்தபோது ஏழைகளோடு ஒன்றிணைந்து அவர்களில் இரக்கம் கொண்டீர். உமது அடிச்சுவடுகளை பற்றும் நாங்களும் எங்கள் அருகே வாழும் எளியவர் மேல் இரக்கம் கொண்டு இறையாட்சிக்கு சான்றாக செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.